இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப ஆளுமை திறன் அதிகம் உள்ள ஒரு ராசி. வெளியில் பயணம் போகிறது, நிறைய பேர்த்த மத்தியில் நல்ல ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு வட்டாரமே ரொம்ப பெரிதாக இருக்கும். ஏழைகளுக்கு உதவுறது, தாராள மனப்பான்மை இதெல்லாம் நிறைய இருக்கும். சிம்மராசி அப்படின்னா கோபக்காரங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப அன்பானவங்க, அன்புக்கு அடிமை. கோபமாக எந்த ஒரு விஷயத்த சொன்னீங்கனாலும் அதை செய்ய மாட்டாங்க. அன்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடியவங்களாம் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கும்பராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்ரகதியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் வக்ரக நிவர்த்தியும் இதே மாதத்தில் அடைய இருக்கிறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது. அதே மாதிரி சுக்கிரன் மீன ராசியில் நிற்கிறார். ஒன்றாம் தேதியில் ஒன்றாம் தேதியிலிருந்து வக்ரகதி அடைய இருக்கிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் எந்த மாதிரியான லாபமான நாட்களாக அமைந்திருக்கு அல்லது ஏதாவது கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். பணத்தட்டுப்பாடு காரணமாக கொஞ்சம் தடுமாற்றம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கூட யாராவது ஒருத்தருக்கு சின்னதாக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சந்திரனோட சஞ்சாரம் தொழிலுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தை கொடுக்கும். செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அக்கறையோடு தங்க நகை வாங்குவீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மனைவி மக்களால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் இந்த மாதத்தில் இந்த வாரத்திலேயே நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறும். உரிய நேரத்தில் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். கடன் தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். குரு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைக்காதீங்க. யாராவது உங்களுக்கு உதவின்னு சொல்லி வருவாங்க, உங்களை பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும் ஏதாவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழில் தொழிலில் இருக்கிறவங்க இரும்பு சம்பந்தமான உபகரணங்கள் கையாளும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் அல்லது இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். திருமணத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கடைசீட்டில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். மனைவி அடிக்கடி சண்டை போடுவீங்க, ஏன்னா அதற்கான சூழ்நிலை அமையும். இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதி குறைஞ்ச மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டாலும் கொஞ்சம் வார இறுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகாதவங்க இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். பண செலவும் கொஞ்சம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக எல்லாரையும் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் வெள்ளங்கமாக யோசித்து உங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இதுவரை உங்களுக்கு பிடித்திருந்த நோய் தொல்லை இது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வரவுக்கு மேலே செலவு இருந்தாலும் கூட பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் ஓரளவுக்கு செ சில குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இதுன வரையிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப கடன் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கடனெல்லாம் அடைச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இந்த வாரத்தில் வரக்கூடிய சூழ்நிலையும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். இரண்டுமே உங்களுக்கு நன்மை தான். பொதுவாகவே ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது ராசி ரொம்ப பலமாக இருக்கும். அதன் அடிப்படையில் சூரியன் சொந்த ராசியை பார்ப்பதனால ராசிக்கு ரொம்ப பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பதிகளுக்குள்ள மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அரசாங்க போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மக்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருப்பதனால ஜீவஸ்தானம் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க. சிலருக்கு விரும்பாத இடத்துல இடமாற்றம் அமையக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். செய்கிற வேலையில் கூட கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி தோணும். பண இழப்பு கொஞ்சம் ஏற்படும். ஏழில் சனி பகவான் அமர்ந்திருப்பதனால குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று பரம சௌ சௌக்கியம் தரும் பூஜை அறையில் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே ஒரு விளக்கு ஏற்றி வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். செய்து பாருங்கள். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால இதுநாள் வரையிலும் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த வாரத்தில் நடைபெறும். லாப செவ்வாயால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் ஜஸ்ட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, பில்டிங் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த வாரத்தில் அமையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். சுக்கிரன் புதன் வக்கரகமாக இருக்கிறதுனால அனைத்திலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது பழகும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த வாரத்தில் அவசர முடிவு ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விருப்பமில்லாத இடமாற்றம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முயற்சி செய்வீங்க, ஆனால் அது உங்களுக்கு விருப்பமில்லாத மாதிரி அமைஞ்சிரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய் உங்களுடைய நிலையை உயர்த்துற இடத்துல இருக்கிறார். ஒவ்வொரு செயலுமே ரொம்ப துணிச்சலாகவும் ரொம்ப கம்பீரமாகவும் முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். தடைப்பட்ட வேலையில் இந்த டைமில் நடக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரவே இல்லை, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தினமுமே காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த ரெண்டு விஷயத்தையுமே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயந்திர மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். Thank you.